தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சபாநாயகர் அப்பாவு விழாவில் நரிக்குறவர்கள் புறக்கணிப்பு. சபாநாயகர் அப்பாவு விழாவில் நரிக்குறவர்கள் புறக்கணிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சபாநாயகர் இது தமிழ்நாடு முதலமைச்சர் பதவிக்கு சமமான பதவி. சட்டசபையில் முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டசபை உறுப்பினர்கள் ஆகியோர் சபாநாயகருக்கு அடுத்தாற் போன்றுதான். இந்த சபாநாயகர் பதவியில் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ராதாபுரம் தொகுதியை சார்ந்த அப்பாவு உள்ளார். அப்பாவு அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி என்றாலும் சரி, செய்தியாளர்கள் சந்திப்பு என்றாலும் சரி, அது சர்ச்சையிலேயே முடிவடைகின்றது. அவருடைய பேச்சும் சர்ச்சைக்குரியதாக உள்ளது. சபாநாயகர் என்பவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர். ஆனால் அவர் அரசியல் பேசுகிறார். இது தவறான ஒரு செயலாகும். தற்பொழுது நெல்லையப்பர் கோவிலில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் இவர் விழாவில் பங்கேற்றார். அந்த விழாவில் அன்னதான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த அன்னதான நிகழ்ச்சி என்பது கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அமர்ந்து சாப்பிடலாம். ஏழை எளியவர்கள், தெருவில் செல்பவர்கள் அமர்ந்து யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த ஜாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அமர்ந்து சாப்பிடலாம். அதுதான் முறை. ஆனால் அவர் பங்கேற்ற விழாவில் நரிக்குறவர் சமூகத்து சிறுமிகள் அந்த அன்னதான நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்தார்கள். அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார்கள். அது ரொம்ப வேதனையான விஷயம். நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால் விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார்கள். அதற்கு பின்பு அப்பாவு, மேயர் ஆகியோர் அமர்ந்து அன்னதான விழாவில் பங்கேற்று சென்றுள்ளார்கள். ஒரு கோயில் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று. ஒரு கோயிலில் வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் வந்து சாப்பிடணும் அப்படின்னு கடவுள் நினைக்கிறாரா? சாமி அப்படி நினைக்கிறா? இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் உயர்த்தப்பட்டவன், இவன் நடுநிலை சாதி அப்படின்னு சொல்லி சாமி நினைக்கிறா? மனிதர்கள் தான் பிரித்து வச்சது சமூகம், சாதி. ஆனால் இன்னைக்கு அந்த கோயிலில் சமமாக உட்கார்ந்து சாப்பிட இந்த நரிக்குறவ சிறுமிகளுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டது ரொம்ப வேதனையான ஒன்று. அந்த குழந்தைய என்ன பாவம் செஞ்சிச்சு? அந்த நரிக்குறவர் சமூகத்தில் பிறந்தது பாவமா? அந்த அப்பாவி அந்த சிறுமிகளுக்கு ஜாதினாலே என்னன்னு தெரியல. அந்த சிறுவர் சிறுமிகளுக்கு எங்கேயோ சாப்பாடு போடுறாங்க, கோயிலில் சாப்பாடு போடுறாங்க, பசினால தானே வந்து சாப்பிட உட்காருதுங்க. யாராவது வயிறு நிறைஞ்சிருந்துச்சுன்னா சாப்பிட உட்காருவாங்களா? பசினால தான் சாப்பாடு சாப்பிட உட்காந்துருக்காங்க. அன்னதானம் போடுறாங்க, போய் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு சாப்பிட உட்காந்துருக்கு. அந்த நரிக்குறவர் சிறுமிகள் விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார்கள். இது வேதனையான விஷயம். அதை பார்த்த ஒரு மனிதநேயம் உள்ள ஒரு நபர் கூட்டிகிட்டு போய் ஹோட்டலில் உட்கார வச்சு சாப்பாடு வாங்கி கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு பசியாட்டியிருக்காப்புல. இது ரொம்ப, இந்த நிகழ்ச்சி ரொம்ப வேதனையான நிகழ்ச்சி. இந்த அப்பாவு வந்து நெல்லை மாவட்டத்தில் ஜாதி பிரச்சனை கிடையாது, ஜாதி கலவரம் கிடையாது, சாதி பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாப்புல. திருநெல்வேலியில் வார வாரம் சாதி பிரச்சனை, சாதி கலவரம், சாதியில் பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் மத்தியில் சாதி, கல்லூரியில் மாணவர்கள் மத்தியில் சாதி, கிராமங்களில் மாணவர்கள் மத்தியில், கிராமங்களில் பொதுமக்கள் மத்தியில் சாதி பிரச்சனை, வெட்டு குத்துன்னு தான் இருக்குது. இன்றைக்கி நரிக்குறவர் சமூகத்து மக்கள், நரிக்குறவர் சமூகத்து சிறுமிகள் சபாநாயகர் பங்கேற்ற விழாவில், அன்னதான விழாவில் புறக்கணிக்கப்பட்டது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகும். இந்த நெல்லையப்பர் கோயில் அன்னதான விழாவில் இந்த நரிக்குறவர் சமூகத்தை சார்ந்த சிறுமிகளுக்கு அன்னதானத்தில் பங்கேற்க விடாமல் விரட்டியடித்த அந்த அதிகாரிகள் உள்ளிட்ட அலுவலர்களை இந்து சமய அறநிலையத்துறை உடனடியாக அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.